இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் ஒன்று சாமுவேல் பனிரெண்டாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் திருவசனம். அவர் உங்களுக்கு ஆற்றிய மாபெரும் செயல்களை நினைத்துப் பாருங்கள். இறை இயேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். ஒரு புதிய நாளை துவங்கும் முன்னதாக நம் இயேசு இன்று நமக்காக என்ன வசனத்தின் மூலம் பேசப்போகிறார் என்று அறிந்து அதை தியானிக்கும் போது பெரிய மகிழ்ச்சி. அப்படித்தானே? அவரை நாம் இன்னும் அதிக அதிகமாக புரிந்து கொள்கின்றோம். நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் மனதில் என்னென்ன ஆசைகள் இருக்கின்றது என்பதை நாம் தெரிந்து கொள்கின்றோம். வசனம் நமக்கு பெரிய உறுதுணை இயேசுவை கிட்டிச் சேர்வதற்கு. அதுபோல இன்றைய தினம் ஒரு காரியத்தை நினைவுபடுத்தி பார்க்க வேண்டும் என்று இயேசு நம்மிடம் கூறுகிறார். அது என்ன என்று அறிந்து கொள்வோமா? இந்த வசனத்தை கேளுங்கள். அவர் உங்களுக்கு ஆற்றிய மாபெரும் செயல்களை நினைத்து பாருங்கள். ஆம், இன்றைய தினம் ஒரு ஐந்து நிமிடமாவது ஒதுக்கி உங்கள் வாழ்க்கையில் இந்த நாள் வரை, இந்த நொடி வரை, இந்த நிமிடம் வரை இயேசு என்னென்ன மகிமையான காரியங்களை செய்திருக்கிறார் என்பதை சற்றே அசை போட்டு மனதில் சிந்தித்து பாருங்களேன். நீங்கள் கொஞ்சம் யோசித்து பார்க்க வேண்டுமாம் என்று இயேசு உங்களை அழைக்கிறார். நான் கூறவில்லை, இதை உங்களை பார்த்து இயேசு கூறுகிறார். செய்யலாமா இன்று நாம்? அப்படி செய்யும் போது நிச்சயம் பல விஷயங்கள் நம் ஞாபகத்திற்கு வரும். நாம் உடல்நிலை சரியில்லாமல் தவித்தபோது இயேசு நம்மை தொட்டு குணமாக்கியது. நம் பிள்ளைகள் நோய்வாய் பட்டபோது பூரண சுகம் தந்தது. நடக்குமா இது என்று மலைத்து நின்ற வீடு கட்டும் காரியம் அழகாய் நடந்தேறி அந்த வீட்டில் இன்று நீங்கள் சந்தோஷமாய் வாழ்வது. பல வரன்கள் பார்த்து சோர்ந்து போன பின்பு தங்கமான மனதோடு வரன் அமைந்து இன்று மணமக்கள் சந்தோஷமாய் வாழ்வதை நீங்கள் பார்ப்பது. கிடைக்காதா என்று எத்தனையோ நாட்கள் நீங்கள் ஏங்கிய வேலை அதே கம்பெனிக்குள் நீங்கள் இன்று அமர்ந்து உங்களால் நினைத்து பார்க்க கூட முடியாத வேலையை இன்று கம்ப்யூட்டர் முன் அமர்ந்து நீங்கள் செய்து கொண்டு இருப்பது இன்னும் நாம் நினைக்க நினைக்க சொல்லிக்கொண்டே போகலாம் இயேசு நம் வாழ்வில் இதுவரை செய்த காரியங்களை. சரி, ஏன் இவற்றை இயேசு இன்று சிந்தித்து பார்க்க நம்மை அழைக்கிறார்? அதற்கு இரண்டு காரணங்கள் உண்டு. ஒன்று, அவர் செய்தவற்றை நினைத்து இயேசுவிற்கு மனதார நன்றி கூறி நம் விசுவாசத்தை உறுதிப்படுத்திக் கொள்ள. மற்றொன்று, இன்று நீங்கள் ஏதோ ஒரு கலக்கத்தில் இந்த காரியம் நடக்குமா, எப்படி சமாளிப்பேன் என்ற அச்சத்தில் இருக்கலாம். அந்த சமயத்தில் முன்பு இதே போல் சூழ்நிலைகள் வந்தபோது இயேசுவானவர் செய்த அற்புதங்களை நினைத்து பார்த்தால் இன்று காணும் தடைகள் எல்லாம் ஒன்றுமே இல்லை. அந்த தடைகளில் இருந்து நிச்சயம் உங்களை இயேசு கைதூக்கி எடுப்பார் என்று புது நம்பிக்கை பிறக்கும். அதற்காகத்தான் சத்ருவானவன் எப்போதும் நம் விசுவாசத்தை குலைக்க, நம் மனதை கலங்கடிக்க முயன்று கொண்டே இருப்பான். அதற்கு நாம் இடம் கொடுக்க கூடாது நண்பர்களே. இந்த வார்த்தையை கொண்டு உங்களிடம் இன்று இயேசு நிறைய பேசியிருக்கிறார், நிறைய உறுதிப்படுத்தி இருக்கிறார், ஆற்றலை தந்திருக்கின்றார். ஜெபிக்கலாமா? இயேசுவே, நீர் எங்களுக்கு ஆற்றிய மாபெரும் வல்ல செயல்களையெல்லாம் நினைத்து உமக்கு நன்றி கூறுகின்றோம். அவ்வாறே இன்று நாங்கள் சந்திக்கும் பாடுகளில் இருந்தும் எங்களை பாதுகாக்க வேண்டுமாய், கைதூக்கி எடுக்க வேண்டுமாய், ஜெயம் தர வேண்டுமாய் ஜெபிக்கின்றோம். இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.